ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது, சிறப்பு மிக்க காலம். ஆனால் எதிர்காலத்திற்கும் சேர்த்து நீங்கள் இப்போ சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இல்லைங்க நான் இப்பயே கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் தான் இருக்குது. இதை நீங்கள் தெளிவான ஒரு அமைப்போடு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் அதன்படி செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை, வரவும் வராது. இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். ஆனால் நீங்கள் அதை செய்யணும், முறைப்படுத்திக்கணும். உங்களை சரியான அமைப்புக்கு நீங்கள் தான் கொண்டுட்டு வரணும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரையிலும் இப்போ காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருமையான காலகட்டத்தில் இருக்கீங்க. அப்பையும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு பிரச்சனையில தான் இருக்கேன், எனக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள் கொண்ட ரிஷபராசிக்கு இப்போ நான் இதை சொல்கிறேங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக பல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புன்னு பார்க்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
இதனால் என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரையிலும் தொழில் போட்டிகள் இருந்திருக்கலாம். உங்கள் பேர் வந்து தவறான முறையில் உங்கள் பேரை வந்து சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் மாறக்கூடிய இடத்துக்கு ஃபஸ்ட்டு வரீங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களை அங்கீகாரம் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர். அந்த கேரக்டரையே எல்லாரும் தப்பாக சொல்லி வைக்கும்போது நம்மக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கோ பழகிறதுக்கோ நம்மளை முன்னேற வந்து செய்யறதுக்கோ சரியான அமைப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா உங்களை பற்றி ஏதோ ஒரு விதத்தில் இது நாள் வரையிலும் தவறான தகவலை சொல்லியிருக்கலாம், இல்லை தவறு பண்ணிட்டதாக கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்கள் பேரில் இருக்கக்கூடிய பொறாமையிலையும் உங்களோட முன்னேற்றத்தின் மீது இருக்கக்கூடிய எரிச்சல்லையும் அதெல்லாம் சொல்ல தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு அமைப்பானது அதை மாதிரியான இடத்துல இருந்து தான் இப்போ கடந்து வந்துட்டுருக்குறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ வந்து பேர்லாம் எப்படிங்க எனக்கு மாறும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? நிச்சயமாக மாறும். எப்படி பொய் ஒன்று வந்து வருதோ அதே அளவிற்கு உண்மையும் அங்கே போட்டி போட்டு உங்களுக்கான சூழ்நிலையை சரியான அமைப்புக்கு மாற்றி கொடுக்குங்க. நீங்கள் அதுக்காக எதுவும் பண்ண வேணாம், அதுவாக நடக்கும். எதெல்லாம் எப்படி நடந்ததோ அதே போல் அது உங்களை விட்டு போயிட்டு மறுபடியும் நல்லது அதுவாக தானாக நடக்கக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய சூழ்நிலையை ரிஷபராசிக்கு இப்போ கொடுத்துட்ருக்கார். இயல்பாக இருப்பீங்க, எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கடந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் இதுதாங்க. இது நாள் வரைக்கும் உடலில் ஏதாவது சோர்வு இருந்திருக்கலாம். சூரியன் சரியான அமைப்பில் இல்லாததுனால எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு வேலை வந்து பாதியிலே நிற்கிற மாதிரியோ இல்லை வேலை சுமை அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்துக்கிட்டு இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாறுதல் ஏற்படுது. சூரிய பகவான் அம்சமான இடத்திற்கு வரும்பொழுது சரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியங்கள் எல்லாம் முழுமையாக நடைபெறக்கூடிய அம்சமும் இப்போ தான் இருக்குது. சூரியனால் முழுமையாக இருக்கும், தடை இருக்காது. ஏன்னா நிறைய காரியங்கள் உங்களுக்கு தடையாகி இருந்திருக்கும், என்ன பண்ணுறதுனே புரியாமல் போயிருக்கும். அப்படியே நீங்கள் முழுமையாக செய்தாலும் அதற்கு பலன் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி இல்லாமல் தோல்வியாக இருந்திருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மன சங்கடங்களும் மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும். அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம மனசு போகாமல் போகிறதுக்கு காரணம் இதுதானே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சி மட்டும் தெளிவாக எடுக்கணும். அதுதான் இப்போ உங்களுடைய சாமர்த்தியம். ரிஷபராசியின் சாமர்த்தியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக முயற்சி எடுக்கணும், வழிவகையை தெளிவாக தேடிக்கணும், எது செய்தாலும் மாற்றம் உரியதாக இருக்கக்கூடியதாக செய்யணும். நல்லா தெரியும் இதை செஞ்சால் நமக்கு இது நடக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சே சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக யோசித்து செஞ்சிங்கன்னா கரெக்டான அமைப்பு ஏற்பட்டுடும். உங்களுக்கான உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரியன் உங்களுக்கு கொடுக்குறாரு.
சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தில் இருந்தாலும் எந்த செயல் செய்தாலும் விடாமுயற்சியோடு செய்யணுங்க. அது மட்டும்தாங்க இப்போ சனி பகவான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா ரிஷபராசிக்கு சில விஷயங்களால் சனி பகவான் எப்படி பண்ணுறாருன்னா அந்த காரியங்கள் தாமதமாகறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். காரிய சித்தி உடனே கிடைக்காது. ஒரு காரியம் செய்கிறோம், பலன் நமக்கு உடனே கிடைச்சாதானே நமக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும், நம்ம இயல்பு நிலைக்கு வர முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாக இருக்க முடியாத சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறார். அதுக்காக கொஞ்சம் நீங்கள் எஃபெக்டாக போட வேண்டியதாக இருக்கும், முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் அது உங்களுக்கு சோர்வை கூட கொடுக்கலாம். இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, கரெக்டாக காரியம் வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதான் குறிப்பாக சொல்லலைன்னா உழைப்புக்கேற்ற ஊதியன்ற மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சிருக்கீங்களோ அந்த காரியத்திற்கு உங்களுக்கு பலன் நல்லா கிடைக்கும். ஆனால் உழைக்கணும், அந்த அளவிற்கு வேகமாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது என்னன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். இது நாள் வரைக்கும் மெடிசன் செலவுலாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போயும் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே சூழ்நிலையில் தான் இருக்கிறீங்கன்றதில் நினைவு வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பேசும் பொழுதும் மிக மிக கவனமாக பேசணுங்க. யாருடைய மனதையும் புண்படுத்துகிறா போல் பேசவே கூடாது. டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது. சில சமயங்களில் எதிர்க்க இருக்கிறவங்க நம்மளை அப்படி தான் பேச சொல்லி நம்மளுக்கு எரிச்சலை கிளப்பி விடுவாங்க. எதையாவது ஒன்று சொல்லும் பொழுது நம்ம மனசு கேட்காம நம்ம டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ நீங்கள் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்றதுக்கான அமைப்பு நல்லா இருக்குதுங்க. இந்த டைம் உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குது. அதாவது இந்த கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் குரு பகவான் இருக்கார். ஏன்னா குரு சப்போர்ட் பண்ணாதாங்க எல்லா இடத்துலையும் நம்ம கொஞ்சம் நிமிர்ந்து நிற்க முடியும். இப்போ அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ தொழிலும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறும். வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட சரியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் முயற்சி முழுசாக இருக்கணும். மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்குரிய படிப்பு வேணுன்ற அளவுக்கு அந்த முயற்சி போடணும். நீங்கள் உங்களோட எஃபெக்டை ஃபுல்லாக இருக்கணும். அதில் அதுவாக வரும் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடாது. நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நீங்கள் முயற்சியை பண்ணாதான் சரியான அமைப்பு ஏற்படும். தொழிலும் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக நான் இந்த தொழிலே கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் மூலதனம் போட்டு கொஞ்சம் நான் பெருசாக ஆக்கலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த நேரம் வந்து இப்போ நீங்கள் போட்டு ஆரம்பித்து கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கும் பொழுது நேரம் எப்படி மாறினாலும் உங்களுக்கு சரியான பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இறைவன் அருளால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவ செலவு இல்லாமலே ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. நான் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, கோவில் கோவிலாக போயிட்டுருக்கேங்க, எனக்கு ஒரு வாரிசு இல்லாமல் நான் கொஞ்சம் மனசளவில் சங்கடப்படுறேன், குழந்தை இல்லைன்றது எனக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை இப்போ வரும். இது நாள் வரைக்கும் சாமி கும்பிட்டது வேண்டனது எல்லாம் வேறு மாதிரி இருந்தாலும் இப்போ வேறு மாதிரி நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஆன்மீகத்தின் சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலாலாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய அம்சம் இருக்குது. அதே போல் இது வந்து இறைவன் செயலால் நடைபெறும் சில விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது காலையில் ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள் ஒரு விழிப்பு வருதான்னு பாருங்கள். அப்படி யாருக்கெல்லாம் அதை போல் வருதோ அவங்க இது நாள் வரைக்கும் இறைவனிடம் கேட்டுக்கிட்டது. அதே போல் மனதார நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிருப்பீங்க இல்லையா, எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். நீங்கள் எதெல்லாம் கேட்டீங்களோ, எதெல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இப்போ இருக்கிறத எப்படி உங்களுக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள் திடீர்னு ஒரு விழிப்பு வருங்க. யாரோ உங்களை எழுப்புவது போல், ஏதோ காதில் வந்து சொல்கிற மாதிரி, உங்களை எங்கேயோ இருந்து கூப்பிடுற மாதிரி, திடுக்குன்னு ஒரு கனவு வரா மாதிரி, ஏதோ ஒரு வந்து உங்களுக்குள் ஒரு உணர்வு வரக்கூடியதாக இருக்குதுன்னா இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காருன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. ஒரு சிலர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதையே வேறு விதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காலையில் முழிப்பு வந்தால் பயம் அப்படி இப்படின்னு எதுவுமே வந்து நேர்மறை எண்ணத்திற்கு உட்பட்டு தாங்க இருக்குது, எதிர்மறை எண்ணத்திற்கு கிடையாது. காலையில் உங்களுக்கு விழிப்பு வந்தால் நல்ல சகுனம்னே நினச்சிக்கோங்க. சிலர் வந்து அதை தவறாக வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு. காலையில் ஒரு கனவு வருது அப்படின்னா பிரபஞ்சம் உங்களிடம் நல்லதை சொல்ல வருது. அது எந்த கனவாக வேணாலும் இருக்கட்டும். பயந்து எந்திரிச்சங்க, தேவையில்லாத கனவு வருதுங்க, சங்கடமான கனவு வந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கனவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வந்து ஏதோ ஒன்றை சொல்லி உங்களிடம் எழுப்பி பேசுவதற்காக வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது, அவ்வளோதான். இதை வேறு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை தவறான தகவலாக பரப்புகிறாங்க. 3 மணிக்கு விழிப்பு வருதா, 6 மணிக்குள்ளே விழிப்பு வருதான்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அது நடந்துரும் இது நடந்துரும்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துகிற மாதிரியான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. நிதர்சனம் அது கிடையாது. பஞ்சபூதங்கள் நம்மிடம் பேசும் நேரம் எதுன்னு பாருங்க. காலையில் 3 மணியில இருந்து 5 மணிக்குள் தான் நமக்கு அந்த ஒரு எல்லாவித பஞ்சபூதங்களும் ஆகட்டும், பிரபஞ்சங்கள் ஆகட்டும், நம்முடைய முன்னோர்களாக இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா குல தெய்வத்தின் அருளாக கூட இருக்கலாம். இவங்க எல்லாம் காலையில தாங்க அந்த டைம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, 4:30 6ன்னு வாங்க. நீங்கள் ஆனால் 5 மணிக்குள்ளே நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அதுக்குள்ளே நமக்கு என்ன வேணாலும் ஒரு எழுப்பு எழுந்திருக்கிற மாதிரியோ ஒரு மாதிரி ஏதோ ஒரு அசிரியர் வாக்குன்னு சொல்லுவாங்க, ஏதோ எங்கேயோ இருந்து கேட்குற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் ஏற்படும். இதெல்லாம் இருக்குதுன்னா இறைவன் உங்களிடம் பேச ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். ஏதோ உணர்த்திக்கிட்டு இருக்கார், நீ முன்னேறி போ, சரியா செய், எல்லாம் உனக்கு நடக்கும், நான் இருக்கிறேன்னு அவர் சப்போர்ட் பண்ணுறாருன்னு கூட நீங்கள் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு அது நடந்துரும் இது நடந்துரும், அந்த டைமில் எழுப்புனா பயம் வந்துடும். என்ன வாழ்க்கையில் பயம்? பிரச்சனை தாங்க வாழ்க்கையே பயம். ஆனால் பிரச்சனையில் இருந்து நம்ம வெளிப்படக்கூடிய காலம் நல்ல காலம், நேர்மறையாக இருக்கக்கூடிய காலம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இப்போ எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் இதற்கு சரியான விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா வாழ்க்கையில் பயன்றது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கடன் வாங்கக்குள்ளே நமக்கு தெரியாது. ஆனால் அதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டே போகும் பொழுது, அந்த இடத்த நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது, கடன் அடையாத பொழுது வரக்கூடியது தாங்க பயம். அது ரொம்ப பயம். அதே போல் தொழிலை நாம் செய்து அந்த எல்லாத்துலேயும் நஷ்டமடையும் பொழுது வரக்கூடியது பயம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு பிரியும் பொழுது ஏற்படக்கூடியது தான் பயம். மிச்சப்படி காலையில் உங்கள் காதில் வந்து உங்கள் பேரை சொல்லி கூப்பிடுறதோ, உங்களை ஏதோ சொல்லி எழுப்புறதோ, இதெல்லாம் பயப்படுறதுக்கான அறிகுறிகள் கிடையாது. உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. இத்தனை பயத்துக்கும் நான் இருக்கிறேன், உனக்கு ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும், கடன் அடைஞ்சிரும், குடும்பம் சேர்ந்துரும், நீ நிம்மதியாக இருப்பேன்னு ஒருத்தவங்க நம்ம காதில் சொல்கிறதா தான் நீங்கள் நினைக்கணும். அதுதான் இயல்பு. இப்படி இருந்தால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவே மாறிடுங்க. இயற்கையோடு நாம் இணைந்து வாழும் பொழுது எல்லாமே நமக்கு சுப பலனாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை இருக்கக்கூடிய வீடுகளை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் ஒன்றே ஒன்று இப்போ செய்யக்கூடாதுங்க, கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா நல்ல இடத்தில் நமக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னும் பொழுது நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது கடனாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அது இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு கடன் வந்து சுமையாயிட்டே இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எந்த நேரத்தில் வாங்கினேனே தெரியலங்க, எப்படி எப்படியோ பண்ணுறேன், இதுக்காக அமௌண்ட்டை ரெடி பண்ணி நான் கொடுக்கலான்னு போகிறேன், வேற செலவு வந்துடுதுங்க, என்னால் அதை முழுசாக முடிச்சுட்டு வெளியே வர முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்கேன்னு வாங்க. அதெல்லாம் இதை மாதிரி தான். செவ்வாய் நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வாங்குற கடன் இன்னும் அதிகப்படியாக ஆகும். ஆனால் இதே நீங்கள் கடனை வந்து குறைச்சிக்கிட்டு வாங்க, கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு விடுவிடுன்னு கடன் வந்து குறையக்கூடிய காலமாக கூட இது இருக்குது. கடன்லாம் எளிமையாக படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த காலம் அப்படித்தாங்க இருக்குது.
அதே போல் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் யோகம் தாங்க, தப்பு கிடையாது. பண வரவெல்லாம் இருக்கும், தொழிலில் ஒரு மாற்றம் இருந்து அதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயம் இல்லாத லாபம். இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானால் உங்களுக்கு விரயம் ஏற்படலைங்க. இது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம்னு கூட நினச்சிக்கலாம். ஏன்னா சுக்கிர பகவான் சில சமயங்களில் நமக்கு அதிகப்படியான வருமானத்தையும் கொடுப்பாரு, அதே அளவிற்கு அது இல்லை அதை தாண்டி செலவு கொடுத்துருவார். அது நமக்கு கஷ்டம். ஆடம்பர செலவாக இருக்கலாம், திருமணம், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய அத்தியாவசிய செலவாகவே இருந்துரும் அது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவு இருக்குது, செலவு இல்லை. அப்போ உங்களுக்குரிய பணமாக அது வருதுங்க. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுடைய பொறுப்பும் லட்சியமாகவும் இருந்துக்கணும். அதே போல் ஆன்மீகத்தையும் அவரும் உங்களுக்கு அதிகமாக வந்து ஈடுபட வைக்கிறார். உங்களுக்கு கோவிலுக்கு போகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது, ஏதோ ஒரு மனசுக்குள்ளே உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் நல்ல அற்புதமாக இருக்குதுங்க. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் இருந்தாலும் கூட அதை கையாள விதத்தில் கையாண்டு கொண்டுட்டு போகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் இதில் முயற்சி மட்டும் முழுமையாக செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் மாற்றமான ஒரு காலம்தாங்க. நிம்மதியான காலமாகத்தான் இந்த காலம் இருக்குது உங்களுக்கு. ராகுவும் கேதுவும் சிறப்பான இடத்துல இருக்காங்க. ஆனால் பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சரியான அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். கொடுக்கறது வாங்கிறது எப்பயும் கொடுக்கறதானே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நிதானத்தோடு செயல்படக்கூடியதாக இருக்கணும். முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நிதானத்தோடு முதலீடு செய்யுங்க. அதே போல் ஏன்னா ஒரு எடுத்த கவுத்தன்னு ஏதாவது பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரலன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். நீங்களாக எந்த வித கஷ்டத்தையும் ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். அதனால் முடிந்த வரையிலும் பொருளாதார ரீதியாக எல்லா இடத்துலையும் நீங்கள் யோசித்து செய்யணும். அவசரமே இருக்கக்கூடாது. ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக ரிஷபராசி இப்போ இருக்கணும். அதே போல் எதிர்க்க போட்டியாளர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள், இல்லை பக்கத்தில் வேலை செய்கிறவங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, வாடகை இருக்கக்கூடியவர்கள், ஓனராக இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ரொம்ப பொறுமையாக போயிடுங்க, கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. கொஞ்சம் டைம் மாறிச்சுன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாமல் போயிடும். உங்களுக்கு உரிய காலம் வர வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா எதிரிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த இடம்லாம் நமக்கு சொல்ல முடியாது இல்லையா? அதனால எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிங்கன்னா கத்தி எடுத்துகிட்டு வந்து சண்டை போடுறவங்க கிடையாது. கூடையே இருந்துக்கிட்டு நம்ம வளர்ச்சியை கெடுக்கிறவங்க தாங்க எதிரிங்க.
கத்தி எடுத்துகிட்டு வந்து சண்டை போடுறவங்கள நம்ம வந்து ஒன்று அவங்கள வந்து அவங்களோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சிடும், நம்ம அதற்கு தகுந்தாற் போல் பண்ணலாம். இந்த கண்ணுக்கே தெரியாமல் நம்ம கூட இருந்துக்கிட்டு இல்லை நம்மளை எடைய இருந்து பார்த்துட்டு நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறாங்க பாருங்கள், அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் இப்போ வரைக்கும் எல்லா ராசிக்காரர்களும் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே பண்ண முடியாது. இயல்பாக நாம் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ முன்னேறத்துக்கான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இதை மாதிரியான இடையூறுகள் வந்தால் நம் முன்னேற்றம் தடைப்படும், நமக்கு மனசங்கடம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் அப்படியே அவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எல்லாரையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் விலகி எடைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கணும்னா ஒன்றும் இல்லைங்க, சிவன் வழிபாடு. அது எந்த சிவனாக இருந்தாலும் வழிபாடு செய்யுங்க. அதுவும் பிரதோஷ நாட்களில் வரக்கூடிய சிவனை போய் வழிபாடு செய்து பாருங்க. சிவனுக்கும் சேர்த்து நந்தி பகவானுடன் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் வளமாக மாறுங்க. இது நிச்சயமான உறுதியான உண்மை. ஏன்னா ஈசனை வழிபடுவதை விட அவருடைய நந்தீஸ்வரை நீங்கள் சேர்த்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் பல மடங்குங்க. அதே போல் ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரன் எப்பயாவது நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த திருவிழாக்கள்லாம் நடக்கும் பொழுது ரிஷப வாகனம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ரிஷப வாகனத்தில் ஈசன் வந்து உலா வராருன்னு சொன்னாக்குள்ள அன்னைக்கு அந்த தரிசனத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு வெற்றி தாங்க. ரிஷப வாகனன்றது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பசுமாடு இல்லை எருது அவங்க மேலே உட்காந்துக்கிட்டு சிவன் வந்து எல்லாருக்கும் அருள்பாலிப்பது தாங்க. அதை மட்டும் கண் குளிர அந்த காட்சியை கண்டுட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் வெற்றி தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.